Hi guys, welcome to Sabe vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குக்கர் வச்சுருக்கோம். ஏலக்காவும் பட்டையும் சேர்த்துருக்கோம். ஆயில் ஊற்றிருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருந்ததை சேர்த்துருக்கோம். வெங்காயம் கொஞ்சம் வசங்கட்டும். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். எல்லாம் கொஞ்சம் நல்லா வசங்கட்டும். இப்போ வந்து மல்லி இலை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து வசங்கிருச்சு. ரொம்ப வசங்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதத்தில் வந்தால் போதும். புதினா சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வசங்கட்டும். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஜிஞ்சி கார்லிக் பேஸ்ட் போடுறோம். கொஞ்சம் வசங்க விடலாம். அது பச்சை வாசனையெல்லாம் போட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருந்தோம். அது நல்லா வசங்கிட்டு பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நம்ம தக்காளி சேர்த்து வசக்கிடலாம். இப்போ தக்காளி வசங்கத்துக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வசங்கின அப்புறம் பார்க்கலாம். தக்காளி நல்லா வசங்கிருச்சு. இப்போ ஒரு அரை கிலோ பீஃப் சேர்த்துடலாம். நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட மசாலா சேர்த்துடலாம். இதுக்கு மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை கறி மசாலா அது இதுன்னு எதுவும் இல்லைங்க. இது வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மசாலா தான். மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, மீன் குழம்பு, புளிக்குழம்பு, முட்டை குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் என்ன குழம்பு வச்சாலுமே இந்த ஒரு மசாலா பவுட்ரு போதும். இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தக்காளி வசங்கத்துக்காக சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த பீஃபுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். நான் மூடியை சும்மா பரட்டி தான் மூடி வச்சுருக்கேன். அந்த கறியிலேருந்து தண்ணி அவ்வளோ பிரிஞ்சு வரட்டும். அந்த அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி அந்த தண்ணி பிரிஞ்சு எண்ணெயெல்லாம் அப்படி பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நான் பீஃபை சேர்த்து மசாலா போட்டு கிண்டி மூடி வச்சுட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இது எல்லாமே அந்த வந்து பீஃப்ல இருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியும் ஆயிலும் தான். இனி நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் வந்து ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க, அப்போ அதோட டேஸ்ட் போயிடும். வேகிற அளவுக்கு அந்த என்ன என்ன கறி சேர்த்துருக்கீங்களோ அந்த கறிக்கு மேலே லைட்டாக தண்ணி நின்னாலே போதும். அப்போ தான் அந்த கறி வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்துட்டோம். நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அப்படியே நம்ம இனி மூடி விசில் போட்டுடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஆயில் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் வச்சிடலாம்.
இங்கே எப்படி ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பாய் வீட்டு ஸ்டைலில் இன்றைக்கி பீஃப் ரெடி ஆயிருச்சு. பீஃப் குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.